வணக்கம், நான் தேவா. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேட்ட ஒரு பண உதவியை பிரபஞ்சம் செஞ்சு கொடுத்தது. அந்த மாயாஜாலத்தை பற்றி தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இது உண்மையிலேயே நடந்தது. பிரபஞ்சம் நாம் கேட்டால் கொடுக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் சிக்கலான விஷயம் என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் உடனே நடக்குது, பெரிய விஷயங்கள் ரொம்ப தாமதமாகுது. அதுலேயும் ரொம்ப இக்கட்டான சூழலில் இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் கஷ்டமான விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் பிரபஞ்சம் இந்த அதிசயத்தை நிகழ்த்தினது. ஆனால் அதுக்கு காரணம் அந்த ரெண்டு மணி நேர பயிற்சி. அந்த அதிசயம் என்னங்கிறதையும் அப்போ அந்த ரெண்டு மணி நேர பயிற்சி என்னங்கிறதையும் நாம் விளக்கமாக முழுமையாக பார்க்கலாம். என்னோட நண்பருக்கு தான் இந்த அதிசயம் நடந்தது. இதை நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அவருக்கு ரொம்ப நெருக்கடியான கடன் பிரச்சனை. அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு அவ்வளவும் அவரும் செய்யாத முயற்சிகளே இல்லை. உண்மையை சொல்லணும்னா அந்த பதட்டத்தோட, அந்த பயத்தோட, எதிர்காலம் என்னாகுமோ அப்படிங்கிற அந்த கேள்விக்குறியோட நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளை இன்னும் மோசமான நிலைமைக்கு தள்ளும் அப்படிங்கிறது தெரியாமலேயே நம்மளுடைய கவனம் முழுக்க அதில் இருக்கிறதுனால அவருடைய சூழ்நிலை இன்னும் மோசமாக போயிடுச்சு. அந்த அதிசயம் நடக்கிறதுக்கு முதல் நாள் காலையில் ஒரு பத்து மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது அவர்கிட்ட இருந்து, நான் உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு. அவருக்கும் பிரபஞ்சத்தை பற்றி தெரியும், நிறைய பயிற்சிகளும் செய்கிறாரு. ஆனாலும் அவர் கேட்ட எந்த ஒரு விதமான விளைவும் அவருக்கு நடக்கலைங்கிற வருத்தமும் விரக்தியும் அவருக்கு இருக்கு. ஆனாலும் என்னோட வாழ்க்கையில நடந்த சில அதிசயங்கள் அவர் பார்த்ததுனால அவருக்கு அந்த நம்பிக்கை இன்னும் இருந்தது. பட் ஏதோ ஒரு தவறு செய்கிறோம், அதை கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை கூப்பிட்டு இருந்தாரு. நானும் அவரை போய் சந்திச்சேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் எனக்கே கொஞ்சம் கவலையாக இருந்தது. நாங்கள் சந்திச்சு பேசுகிற மறுநாள் அஞ்சு மணிக்குள்ள அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள பிரச்சனையை அவர் தீர்த்தாகணும். இல்லைன்னா குடும்பத்துக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு முன்னாடி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா அவர் கையில் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத பட்சத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவருக்கு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்தே ஆகணும். இல்லைன்னா அந்த மனுஷன் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற முடிவு ரொம்ப மோசமானதாக இருக்குது. அந்த முடிவை என்னால் ஜீரணிக்கவும் முடியலை. நானும் அப்போ தான் பிரபஞ்சத்தோட இணைஞ்சு சில விஷயங்களை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் சில விஷயங்களை சரி பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்ததுனால அந்த ஒட்டுமொத்த தொகையும் என்னால் கொடுக்குற நிலைமையில நானும் இல்லை. இது இன்னும் மோசமானது. அப்போ அவர் என்கிட்ட கேட்ட வார்த்தை ரொம்ப வேதனையோட, பிரபஞ்சம் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்கு, நம்மளை கைவிடாதுன்னு ஓயாமல் சொல்கிறீங்களே, இப்போ இந்த சூழ்நிலையில மட்டும் அது என்னை கைவிட்டுருச்சு அப்படின்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை, நீங்களும் இனிமே பிரபஞ்சங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு ரொம்ப விரக்தியாக பேசினார். அந்த மனநிலையில அவரை பார்க்கும்போது எனக்குமே அதுதான் சரின்னு தோணுச்சு.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது எப்படி சாத்தியம்? ஏன்னா எதையுமே பிரபஞ்சம் நின்று நிதானமாக நமக்கு சிறப்பான விஷயத்தை தான் செய்யுங்கிறது தான் அது வரைக்கும் என்னோட அனுபவமாக இருந்தது. அப்போது இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் செய்யும்னா அது எப்படி சாத்தியங்கிற கேள்வி எனக்குள்ளேயும் இருந்தது. ஆனால் பிரபஞ்சம் அதை சாத்தியப்படுத்தி காட்டுச்சு. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மௌனமாக இருந்தோம். ஏன்னா மனசோட பாரம் ரெண்டு பேருக்குமே. அப்போ இந்த இடத்துல திடீர்னு ஒரு உள்ளுணர்வு வந்தது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ உங்கள் கையில் எதுவுமே கிடையாது, இப்போ நீங்கள் வந்து முழுசாக என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு ஒப்படைச்சிட்டு உங்களால் சும்மா இருக்க முடியுமா? சில விஷயங்கள் எனக்கு தோணுது, அதை நம்ம செய்யலாம். ஒருவேளை அது சரியாக நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நமக்கு லக்கு தான், பிரபஞ்சத்துடைய கருணையும் நமக்கு என்ன, அதோட ஆழம் என்னங்கிறது புரிஞ்சிரும். இதை நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவருக்கு சுத்தமாக நம்பிக்கையும் இல்லை, அதில் ஆர்வமும் இல்லை. ஆனால் நான் அவரை கொஞ்சம் வற்புறுத்தினேன்னு தான் சொல்லணும். எப்படியும் போக போகுது, நடக்காது, நம்ம கெட்ட பேர் எடுக்க போகிறோங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதை இந்த முயற்சியை செஞ்சு பார்த்துட்டாவது நம்ம அந்த விஷயத்த அணுகலாமே. நம்ம முயற்சியே பண்ணாமல் தோற்று போகணுன்றதுக்கு இந்த ஒரு சில விஷயத்தை சரி பண்ணியாவது நம்ம அந்த விஷயத்த பண்ணலாமே. ஏன் பிரபஞ்சம் நமக்கு அந்த இடத்துல ஒரு மாயாஜாலத்தை பண்ணால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட மறுபடியும் அழுத்தி கேட்டு அந்த விஷயத்துக்கு ஒத்துக்க வச்சேன். அப்போ அவர்கிட்ட நாம் ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நாம் சும்மா இருக்கிறதுனால தான் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் எதையுமே யோசிக்காம நிம்மதியாக இருங்கன்னு சொல்கிறது கொஞ்சம் அல்பத்தனமாக தான் இருக்குது. ஆனாலும் அதை சரி பண்ணக்கூடிய சில விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாம் நமக்குள்ளே இருக்கிற தடையை விலக்கி முழுமையாக நடக்கிறதுக்கு அனுமதிச்சா மட்டும்தான் நம்மளோட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதனால நாம் ரெண்டு விஷயம் செய்யலாம். ஒன்று, நோக்கத்தை மு முழுசாக நல்லபடியாக ஆழமாக விதைக்கலாம். ரெண்டாவது, நல்ல உணர்வோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது ரெண்டையும் ஒரு ரெண்டு மணி நேரம் நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். கடைசி முயற்சியாக நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நாங்கள் முதல்ல தீர்மானித்தது, நமக்கு என்ன வேணுங்கிறதுல நாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதாவது நோக்கம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அந்த நோக்கம் உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்போது எனக்கு இப்போ கையில் அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் அவர் ஒரு ஆறு ஏழு கமிட்மெண்ட் சொன்னார். அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்போது முதல் ஒரு மணி நேரம் நாம் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக நம்ம மனசுக்குள்ளே விதைக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இதை ரிலாக்ஸாக பண்ணணும். இந்த மனநிலையில் நான் எப்படி ரிலாக்ஸாக பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி அவருக்குள்ளேயே இருந்தது. இப்போ நான் என்ன சொன்னேன், வெறுமனே ஆரம்பிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ள ஒரு இன்வால்மெண்ட்டோட உள்ள நுழைங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஏதாவது தடுமாற்றம் இருந்தால் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு பூங்காவுக்கு போயிட்டோம். ஏன்னா நாங்கள் வேற எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் முழுமையாக இதில் கவனம் செலுத்தி ஆகணும். பயிற்சி ஆரம்பித்தோம். என்ன வேணுங்கிறத சிந்திக்க ஆரம்பிங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் அந்த அஞ்சு லட்சத்தை பற்றியும் அஞ்சு அஞ்சு லட்சத்தினால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றியும் சிந்திக்க ஆரம்பித்தார். அஞ்சு நிமிஷம் போச்சு, பத்து நிமிஷம் போச்சு. என்னை கொஞ்சம் பார்த்தாரு. இல்லை, என்னால் தொடர்ந்து சிந்திக்க முடியல அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா ஒரு எண்ணத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து சிந்திக்கிறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ஒரு மணி நேரம், அதுவும் நாம நினைச்ச மாதிரியே மனசை வேற எங்கிட்டும் போக விடாம நாம நினைச்சதுலேயே கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு நிறைய பயிற்சி வேணும். ஆனால் இப்போ இருக்கிற மனநிலைமையில இந்த ஒரு விஷயத்தை முயற்சி பண்றது எவ்வளவு சவாலானது அப்படிங்கிறத உண்மையிலேயே நாங்கள் அப்பதான் ஃபேஸ் பண்ணோம். அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமானது. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இதை விட்டால் வேற எந்த வழியும் இல்லை. மறுபடியும் அவரை கொஞ்சம் டீப் பிரீத் எடுத்துட்டு மறுபடியும் சிந்திக்க தொடங்குங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வேணா பிரேக் எடுத்துக்கோங்க, ஆனால் திரும்ப சிந்திக்க தொடங்குங்க அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸாக அந்த தாட்டையே சிந்தனை பண்ணார். ஒரு தடவை சிந்திச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டாரு. மறுபடியும் இந்த விஷயம் இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், அப்படி நடந்தால் நல்லா இருக்கும்னு என்கிட்ட சில விஷயங்கள் கேட்டார். அதுக்கப்புறம் திரும்ப அவராக கண்ணை மூடி சில விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சாரு. முதல்ல சிந்திக்க ஆரம்பிச்சவர் அதுக்கப்புறம் என்கிட்ட இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதை இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கன்சல்ட் பண்ணவர் அடுத்த கட்டம் ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்படியே அந்த விசுவல்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இது நடந்தால் நல்லாயிருக்கும், இப்படி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மணி நேரம் முடியும் போது அந்த விசுவல்ல இருந்து வெளியில வரக்கூட அந்த மனுஷனுக்கு மனசு வராத அளவுக்கு மனசுக்குள்ள அந்த நல்ல உணர்வு வந்து நல்லா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவரோட முகமே நல்ல பிரைட்டா ஒரு ஹாப்பினஸ் ததும்ப நல்லா இருந்தது. அதை பார்க்கவே கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. நான் ஒரு மணி நேரம் பண்ணா போதும்னு சொன்னேன். ஆனா அவரு ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வரைக்கும் அந்த சிந்தனைக்குள்ள மூழ்கி எந்திரிச்சு வெளியில வரும்போது அப்படியே கொஞ்சம் பிரிஸ்கா கொஞ்சம் நம்பிக்கையோட இருக்கிறத உணர முடிஞ்சது. நான் அவர்கிட்டயே கேட்டேன், இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு. இப்போ ஏதோ பாரம் எல்லாம் போன மாதிரி, நமக்கு கண்டிப்பா ஏதாவது நடக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஒரு மணி நேரம் நமக்கு என்ன வேணுங்கிறத இவ்வளவு டீட்டெயில்டாக கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக சிந்திச்சா இப்படி ஒரு சேஞ்சஸை நமக்குள்ளே கொண்டு வர முடியும்னு நமக்கு ஏன் தெரியல? இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவர் பயிற்சிகள் பண்ணுறாரு. ஒரு தடவை கூட இந்த மாதிரி ஒரு ஃபீலை நான் ஃபீல் பண்ணதில்லை. அப்போ நான் ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்கேன், இன்வால்மெண்ட் தான் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். பரவாயில்ல, போனது போகட்டும், நாம் இப்போ அடுத்த விஷயத்தை பார்க்கலாம், என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதாவது நோக்கம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நல்ல உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நோக்கமே உங்களுக்கு நல்ல உணர்வு அதிகமாக கொடுத்துட்டதுனால இந்த நல்ல உணர்வை இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நன்றிக்குரிய விஷயங்கள், அவருடைய சின்ன வயசுல நடந்த விஷயங்கள், அதுல நடந்த ஹாப்பினஸ்ஸு, அதுவும் குறிப்பா பணம் சார்ந்து அவருக்கு நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அந்த ஒரு மணி நேரத்துல அவருக்கு பணம் சார்ந்த நல்ல உணர்வு ரொம்ப அதிகமா வந்துருச்சு. காரணம் என்னன்னா, நாங்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே அவ்வளவும் நேர்மறையான விஷயங்கள். அவர் அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு பணத்தின் மேல ஒரு முழுமையான நன்றி உணர்வு கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. முதல் ஒரு மணி நேரம் தனக்கு என்ன வேணுங்கிற தீர்க்கமும், ரெண்டாவது ஒரு மணி நேரம் முழுமையான நன்றி உணர்வுனாலையும் அவர் நிரம்பி இருந்தார். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. இனிமே நாம செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி எந்த வாய்ப்போ வழியோ நம்மக்கிட்ட எந்த பிளானும் இல்லை. அதனால பிரபஞ்சம் வழிகாட்டுற வரைக்கும் நாம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னப்போ அவர் என்கிட்ட சொன்ன என்ன சொன்னாருன்னா, நீங்களும் இருங்க, நாம் இங்கேயே இருக்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போ நான் ஃபுல்லாக பிரிஸ்காக இருக்கேன், நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், என்னோட மனசை மாற்றவே முடியாது, என் வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு வெறும் சிந்தனையினால தான் நான் மோசமாக உணர்ந்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது என்னால் இப்போ புரிஞ்சுக்க முடியுது, ஏற்றுக்க முடியுது. காரணம், இதை நான் செஞ்சு பார்த்ததுனால, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே நான் செஞ்சு பார்த்தேன், அதனால இதோட விளைவை நான் உண்மையிலே இப்போ நான் அனுபவிக்கிறேன், அதனால கூட இருங்க, நம்ம என்ன நடக்குதுன்றதை பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். மற்ற கதைகள் அதே மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா நல்ல உணர்வில் இருக்கிறதுனால எதுவுமே நெகட்டிவாக போகலை. அப்போ திடீர்னு எனக்கு ஒரு உள்ளுணர்வு வந்துச்சு. என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி உள்ளுணர்வை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி அவரும் சில பேருக்கு ஃபோன் பண்ணணும்னு திடீர்னு தோணுச்சு, ரொம்ப நாள் கழிச்சு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன் கால் தானாக தோண தோண நாங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா எல்லார்கிட்டையுமே கடன் உதவியாக தான் அந்த பணத்தை எதிர்பார்த்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட, அதுவும் நாங்களாக சிந்தனை பண்ணல, எங்கள் உள்ளுணர்வுல தோண தோண அதை செஞ்சோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் ஜாலியாக பேசுகிற விஷயங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் காலில் ஒருத்தர் இன்னொருத்தரோட நம்பரை கொடுத்து, இந்த பேங்க்கில், அதாவது அது ஒரு ஃபினான்சியல், அதில் வந்து நீங்கள் பேசுங்க, அவங்க வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ நம்பிக்கையானவங்களுக்கு மட்டும் லோன் தர்றதா சொல்லிட்டு இருக்காங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் மூவ் பண்ணுங்க, நான் உங்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். ஆனால் அவர் அப்படிப்பட்ட மனுஷன்னோ அவர் அப்படிப்பட்ட உதவி செய்வாருன்னோ அவருக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இது வரைக்கும் இருக்கலை. அவருக்கு நண்பருக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அதுலேயே அவர் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல், நம்ம செஞ்சதுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருச்சு அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டுக்கு போனார். நான் சொன்னேன், பொறுமையாக இருங்க, ஏன்னா அது இன்னும் வேலையை முடிக்கலை, அதுக்குள்ளேயே நம்ம ஒரு விஷயத்தை கொண்டாடக்கூடாது, அதனால அது நல்லபடியாக முடிச்சு கொடுக்கட்டும், கண்டிப்பாக நன்றி உணர்வு கொண்டாட்டம் ஒன்றை நாம் நல்லபடியாக நடத்திடுவோம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோடனே அவர் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அந்த விஷயங்களை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அங்கேருந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வரல.
ஆனால் அந்த விஷயம் இவருக்குள்ள ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. நான் மறுபடியும் சொன்னேன், நீங்கள் சந்தோஷத்தையும் கொண்டாடக்கூடாது, இப்போ இது சரியாக ரெஸ்பான்ஸ் வரலைங்கிறதுக்காக உடனே நீங்கள் அப்செட்டும் ஆகக்கூடாது. ஒருவேளை இந்த வழி இல்லைன்னா இன்னொரு வழியை பிரபஞ்சம் உருவாக்கலாம். இப்போ நம்மளோட வேலை என்னன்னா நாம நல்ல மனநிலையில இருக்கணும், அவ்வளோதான். நம்மளை சுற்றி சில விஷயங்கள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொன்னோடனே அந்த மைண்டை விட்டுட்டு நம்ம மறுபடியும் ஜாலியான விஷயங்களை பேச ஆரம்பித்தோம். அப்போது நாங்கள் எந்த கம்பெனியில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, லோன் தருவாங்கன்னு சொன்ன அந்த கம்பெனியிலேருந்து இவரோட நம்பர் இன்னொரு கம்பெனிக்கு போய் அங்கிருந்து கால் வந்தது. இந்த மாதிரி நீங்கள் லோன் கேட்டிருந்தீங்களாம்ல, உங்களோட எலிஜிபிலிட்டி செக் பண்ணணும், என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் அவங்க கேட்டாங்க. எல்லாமே கேட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் மறுபடி மறுபடியும் ஃபோன் கால்ஸ் இதெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தது. அப்போது ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் நீங்கள் அஞ்சு லட்சம் கேட்குறீங்க, அந்த அளவுக்கு சாங்ஷன் ஆகுமான்னு தெரியலை, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதை நினச்சி கவலைப்படவோ வருத்தப்படவோ இந்த திங்கிங்கே போகல. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் செய்கிறோங்கிற மைண்ட் செட்டுக்கே போகாமல் நாங்கள் மறுபடியும் உட்காந்து ஜாலியாக நடந்த விஷயங்களை பற்றி, பிரபஞ்சத்தோட சில விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக இதுதான் இங்கே முக்கியமான விஷயமாகவும் இருந்தது. ஏன்னா என்ன நடந்தாலும் நாங்கள் கொஞ்சம் காம் மைண்ட் செட்டை மெயின் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா தெரியும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த விஷயம் கெடும்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அந்த விஷயத்த பண்ணோம். அப்போது அதே கம்பெனிலேருந்து கால் வந்தது, உங்களுக்கு மூணு லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணலாம், நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நண்பருக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டார். பிரபஞ்சம் நம்மளை கைவிடலைன்ற ஒரு ஃபீல். அப்போ ஓகே, எல்லாமே ரெடி, எல்லா டாக்குமெண்ட்ஸும் அனுப்பியாச்சு, உங்களுக்கு இன்னும் ஒரு த்ரீ ஹவர்ஸில் வந்து வெரிஃபிகேஷன் கால் வரும், நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிடுங்க, மறுநாள் பதினோரு மணிக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பிரமாதம். ஆனால் முடிஞ்சிருச்சு, பிரபஞ்சம் நம்மளை காப்பாத்திருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அடுத்த நிமிஷம் இன்னொரு கால் வந்தது. அதாவது நாங்கள் முதல்ல ஒரு கம்பெனி யோசிச்சாங்க, சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு சொன்ன அந்த கம்பெனி ஃபோன் பண்ணி, உங்களோட எலிஜிபிலிட்டிலாம் செக் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது, நீங்கள் வந்து அஞ்சு லட்சம் கேட்குறீங்க, எங்களால் அது அவ்வளோ இது பண்ண முடியாது, உங்களோட எலிஜிபிலிட்டிக்கு வேணும்னா ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னாங்க. அப்போ இவர் என்ன சொன்னார், நீங்கள் ஒரு மூணு லட்சமாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னப்போ ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க கன்சல்ட் பண்ணிட்டு வந்து மூணு லட்சத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுடைய ப்ராசஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சு மறுநாள் காலையில் முதல் கம்பெனியிலேருந்து பதினோரு மணிக்கு மூணு லட்சம் ரூபாயும், அடுத்து ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் போல் அடுத்த மூணு லட்சம் ரூபாயும் அவரோட அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆகிடுச்சு. அவர் அந்த நாலு மணிக்குள்ள எல்லா கமிட்மெண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டு ஃபுல் ரிலாக்ஸ் ஆயிட்டாரு, ஃபுல் ஹாப்பி. முத நாள் தான் மனசுல ஒரு மணி நேரமும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் எதை விதைச்சாரோ அது மறுநாள் அவருக்கு நிகழ்ந்தது. நல்ல உணர்வை அவர் மனசுக்குள்ள அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்ததுனால பிரபஞ்சம் அவருக்கு முழுமையா இறங்கி உதவி செஞ்சு அவர் என்ன கேட்டாரோ அவர் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. ஆனா இதுல என்ன ரொம்ப அழகான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது எதுவுமே பெரிய மாயாஜாலமா கண்ணுக்கு தெரியல, எல்லாமே யதார்த்தமா நடந்தது. நாங்க ரொம்ப சிம்பிளா கேஷுவலா தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணோம். அது ரொம்ப எளிமையாகவும் நடந்து முடிஞ்சுது. இந்த விஷயத்துக்கு மனசார நன்றி செலுத்துற விதமா அந்த மனுஷன் மறுநாளே நூறு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் போதும் அவங்கள பிரபஞ்சமா நினைச்சு தன்னோட நன்றியை முழுமையா வெளிப்படுத்துறேன்னு சொல்லி கண்ணில நீர் மல்க அந்த விஷயத்தை அவர் செஞ்சாரு. அந்த நாள் அந்த நிகழ்வுல இருந்து பிரபஞ்சம்தான் அவருக்கு எல்லாமே. இன்னைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அதே மாதிரி தான் பிரபஞ்சம் பார்த்துக்கும். என்ன சொன்னாலும் சரி, ஒரே வார்த்தை தான், பிரபஞ்சம் பார்த்துக்கும். நாம தெளிவா நமக்குள்ள ஒரு விஷயத்த முதல்ல விதைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல மனநிலைமையோட இருக்கணும். அதுதான் நிறைய கொடுத்துருக்கே, நல்ல மனநிலைமையில இருக்கிறதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இப்ப கூட சொல்றாரு. உண்மையிலே அது பெரிய அற்புதம்தான். நாம நம்புனா, நாம நல்ல உணர்வோட இருந்தா, ஏன்னா நம்பிக்கைங்கிறதே நல்ல உணர்வு தான், அதோட இருந்தா நிச்சயமா பிரபஞ்சம் நம்மளை கைவிடாது. நீங்க எந்த சூழல்ல இருந்தாலும் சரி, அங்கேயும் மாயாஜாலம் நடக்கும். அது பிரபஞ்சத்தால மட்டும்தான் முடியும். ஆனா நீங்க நம்பிக்கையோட இருக்கணும். உங்க நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க நம்பணும்னு அவசியமே இல்லை. நீங்க நம்புங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரே காரணம், நீங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அதை முயற்சி பண்ணி பார்த்தாலே அது தன்னால வேலை செய்யறது நம்மளால அனுபவபூர்வமா உணர முடியும். அப்படி உணர தொடங்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையே மொத்தமா மாறி போகும். அதனால கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. உண்மை என்னங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த அற்புதம் உங்க வாழ்க்கையிலையும் எப்பவும் நடக்கும். அதை பிரபஞ்சம் கண்டிப்பா நிகழ்த்தி கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் யாருக்காவது, உறவுகள் யாருக்காவது இது உதவியா இருக்கும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இனிமே தொடர்ந்து பிரபஞ்சத்தோட அற்புதங்களை நாம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள் கோடி.